Casa Grand presents Kalyanamalai perfect match திருவிழா.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
பத்தாயிரத்துக்கும் அதிகமான வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி. இரண்டு நாட்களும் pattimandram, பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine one five double zero.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற சரவணகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பழனி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், சரவணகுமார் பற்றி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்கள் அப்படியே.
எனது மகன் K P Saravanakumar B E computer science Velammal காலேஜில் முடித்தார்.
சரி
இப்போ ஆஃபீஸ் மூலமாக யூஎஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
சரி,
ஹெச் ஒன் பியில் போயிருக்காருங்க.
ஓகே,
இப்போ ஹெச் ஒன் பியில் போயிருக்கிறதுனால அங்கேயே மணமகள் இருந்தாலும் ஓகே, இல்லை இங்கிருந்து அமெரிக்கா செல்லக்கூடியவராக இருந்தாலும் ஓகே.
சரி சரி
ஆக மொத்தம் மணமகள் அமெரிக்கா செல்ல வேண்டும். நாங்கள் வந்து செங்குந்த முதலியார் வகுப்பை சேர்ந்தவர்கள்.
சரி.
முதலியார் உட்பிரிவில் எதுவாக இருந்தாலும் I will accepted.
அவர் இருக்கிறது Atlanta you.
Georgia, Atlanta, U S.
Very good, very good. சரவணகுமாருக்கு உடனடியாக ஒரு நல்ல மனைவி, உங்கள் எதிர்பார்ப்புக்கேற்ற ஒரு நல்ல மருமகள் Kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பி சரவணகுமார், வயது இருபத்தி ஒன்பது, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். லீட் இன்ஜினியராக யுஎஸ் அட்லாண்டாவில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். சரவணகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் Kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero one four seven one eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ரவீனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero nine double five seven eight.
என் பேர் என் ரவீனா. நான் எம்இ முடிச்சிருக்கேன். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சாஃப்ட்வேர் ரிலேட்டடில் நான் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். என் கூட பிறந்த தம்பி எம்இ தேர்ட் இயர் படிச்சுட்ருக்காங்க. அப்பா முனிசிபல் இன்ஜினியர், அம்மா assistant executive engineer in C M D A. என்னோட எக்ஸ்பெக்டேஷன் கல்யாணம் பண்ணக்கூடிய கணவன் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்வேர் ரிலேட்டடில் ஜாபில் இருக்கணுன்றது எதிர்பார்ப்பு. அவங்களோட அப்பா அம்மாவே என்னோட அப்பா அம்மாவாக நான் கன்சிடர் பண்ணி பார்த்துக்குவேன்.
ரவீனா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு மாற்றம் ஃபவுண்டேஷன் திரு சுஜித் குமார் தலைமையில் வைய தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கலகலப்பான மற்றும் கருத்தாழமிக்க pattimandram. பதட்டம் அதிகமாக இருப்பது வீட்டுச் சூழலிலா வெளிச்சூழலிலா? கருத்தாழமிக்க pattimandram. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம். மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் நகைச்சுவை மிக்க நயமான pattimandram. முகமூடியின்றி வாழ்வது சாத்தியமா சிரமமா? கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள்.
தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் திரு ராஜா தலைமையில் நடைபெற்ற Kalyanamalai சிறப்பு pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
சன் தொலைக்காட்சியின் Kalyanamalai ரசிக பெருமக்களுக்கு என் பணிவான வணக்கங்களை சொல்லி தொடங்குகிறேன். காஞ்சிபுரத்தினுடைய சாமர்த்தியத்திற்கு மத்தியிலும் சென்னையினுடைய வேகமான வளர்ச்சிக்கு மத்தியிலும் சமநிலையோடு மகிழ்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிற செங்கல்பட்டு வாழ் சொந்தங்களுக்கு என் பேரன்பின் வணக்கம்.
ம்.
சாதாரண நிகழ்வுகளை கூட சாதனை நிகழ்வுகளாகவும் சாதனை நிகழ்வுகளை கூட மிகச் சாதாரணமாகவும் நடத்தி விடுகிற வல்லமையும் ஆற்றலும் கொண்ட கல்யாண மாலையின் இயக்குனர் மரியாதைக்குரிய மீரா அம்மா அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். புன்னகையால் நம் இல்லங்களில் புது வசந்தத்தை ஒவ்வொரு முறையும் ஏற்படுத்தி தருகிற பெருமதிப்பிற்குரிய ஐயா மோகன் அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். ஒரு அழகான தலைப்பு, மிகுந்த செல்வம் நமக்கு தருவது திகட்டாத இன்பத்தையா தீராத தலைவலியையா? நாங்க தீராத தலைவலியன்னு பேச வந்திருக்கோம். அதுக்காக இந்த தம்பி வாழ்க்கைக்கு பணமே வேணான்னு பேச வந்திருக்கான்னு நீங்க முடிவு பண்ணிடக்கூடாது.
இல்லை இல்லை.
அளவில்லாத பணத்தால் ஏற்படுகிற ஆபத்தை பத்தி பேசத்தான் நாங்க மூணு பேர் வந்திருக்கோம்.
ம்.
பணம் இல்லாதவனுக்கு பணம் இல்லைங்கிற ஒரு கஷ்டம்தான்.
ம்.
ஆனா அதிகமா பணம் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பணத்தை காப்பாற்றணும், அதை இன்னும் அதிகமா வளர்க்கணும், எப்படி வரியை குறைச்சு கட்டுறதுன்னு திட்டம் போடணும், பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். பணம் கேட்டு யாராவது வீட்டுக்கு வந்தா அப்படி பேசணும், யாராவது முதலீடு பண்றதுக்காக கம்பெனிக்கு வந்தா இப்படி பேசணும், அரசியல்வாதி வந்தா அடங்கி போகணும், அரசு அதிகாரி வந்தா லஞ்சம் கொடுக்கணும்னு ஆயிரம் கஷ்டம் இந்த பெரும் பணக்காரர்களுக்கு தான்.
ம்.
பணம் இல்லைன்னா வெறும் பண கஷ்டம் மட்டும்தான். ஆனா மிகுந்த செல்வம் இருந்தா ஆயிரம் மன கஷ்டம் இருக்குங்க. அது எப்படி மகிழ்ச்சியை தரும்னு இவங்க பேச போறாங்க.
ம்.
நடுவர் அவர்களே, இந்த செல்வம்ங்கிற சொல்லுக்கு ஏன் செல்வம்னு பேர் வச்சிருப்பாங்கன்னு நான் யோசிச்சேன்.
போய்கிட்டே இருக்கும்.
செல்வம் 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 செல்வம்னு சொல்லிக்கிட்டே இருங்க, அது செல்வோம் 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 செல்வோம்னு வந்து நிற்கும்.
ம்.
இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற செல்வம் நாளைக்கு உங்கள்கிட்ட வரும், நாளைக்கு உங்கள்கிட்ட இருக்கிற செல்வம் நாளான்னைக்கு இன்னொருத்தர்கிட்ட போகும். அது செல்வம் இல்லை, செல்வோம்ங்கிறதுனால தாங்க அதுக்கு செல்வம்னே பேர் வச்சிருக்காங்க.
ஓ
அப்படி நிலையில்லாத செல்வம் எப்படி நிலையான மகிழ்ச்சியை தரும்னு பேசுறாங்க, எனக்கு புரியல. இவங்க மூணு பேரும் என்ன சொல்றாங்க?
இல்லை தம்பி,
பெரும் பணம் வச்சிருந்தா நல்ல திகட்டாத இன்பம் கிடைக்குங்கிறாங்க. ஆனா பெரும் பணம் இருக்கிறவங்க எதையெல்லாம் வாழ்க்கையில இழக்கிறாங்கிறத நாம யோசிச்சு பார்க்கணுங்க. படுத்தா உடனே தூக்கம் வருமா?
வராது வராது.
தூக்கத்தை இழந்து போறாங்க.
ம். ஏசியை போட்டு தூங்கலாம்ல.
எங்க சாதாரண ஏழை குடிசையில வாழ்றவன் பாய விரிச்சு படுத்தா கூட படுத்த உடனே தூக்கம் வருங்க. ஆனா பஞ்சுமெத்தை முழுக்க பணத்தை நிரப்பி தூங்குறவனுக்கு தூக்கமே வாழ்க்கையில இல்லாத போது மகிழ்ச்சி எப்படிங்க வரும்?
குடும்ப உறவுகளோட நேரம் செலவிடுறத அவங்க இழக்கிறாங்க. நல்ல நண்பர்களின் நட்பு வட்டாரத்தை இழக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் ஆரோக்கியத்தை இழந்து போறாங்க.
ம்.
இன்னும் இன்னும் அதிகமா சேர்க்கணுங்கிற அந்த ஆவல், அந்த ஆசை, உடல் நலன் மீது இருக்கிற அக்கறையே மறந்து ஆரோக்கியத்தை இழந்து போகிற வாழ்க்கை எப்படி இன்பத்தை தரும்னு இவங்க மூணு பேரும் பேசுறாங்கன்னு எனக்கு புரியல.
இனிமே வந்து பேசுவாங்க.
அதுலயும் இந்த பணக்கார வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் இருக்காங்கல்ல, குழந்தைகள், அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
ம்.
சாதாரண வீட்டு பிள்ளைகள் அனுபவிக்கிற எளிமையா அவங்களுக்கு கிடைக்கிற வாழ்க்கையின் அனுபவங்கள் கூட இந்த மிகுந்த செல்வந்தர் வீட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க.
என்ன கிடைக்குது?
தெருவுல சைக்கிள் ஓட்டி பழக முடியுமா?
ம், முடியாது.
தாத்தாவோட கை பிடிச்சிட்டு ரோட்டோரமா நடந்து போக முடியுமா?
ம்.
எங்க எப்ப பாரு சின்ன தம்பி படத்துல வர்ற குஷ்பு மாதிரி நாலு தடியங்களோடையே வெளியில போயிட்டு வர்ற வேதனை அந்த பிள்ளைகளுக்கு தாங்க தெரியும். கூண்டுக்குள்ள உட்கார வச்சு வெளியில ஒரு செக்யூரிட்டியை வச்சிருக்கிற இந்த பணக்கார வாழ்க்கையில இருக்கிற பிள்ளைகள் துப்பாக்கி ஏந்திய போலீஸோட டியூஷனுக்கு போறது, ஸ்கூலுக்கு போறது, காலேஜுக்கு போறது, ஷாப்பிங்க்கு போறதுன்னு போறாங்கல்ல, அந்த பிள்ளைகள்கிட்ட போய் கேட்டா அது எவ்வளவு தலைவலியை தருதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பிரிட்டோ கிட்ட கேட்டா எப்படி சொல்லுவாரு?
அவர் சாதாரண குடும்பம்.
அவருக்கு எப்படி தெரியும்?
தெரியாது தெரியாது.
இந்த மிகுந்த செல்வம் இருக்கிறவங்க வீடு எப்படி கட்டுறாங்க? அழகா இஸ்லாம்ல நபிகள் நாயகம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காருங்க. உன் வீட்டில் ஒரு அறை இருந்தால் அது உனக்கானது, உன் வீட்டில் இன்னொரு அறை இருந்தால் உனக்கு ஒரு அறை, உன் மனைவிக்கு ஒரு அறை, உன் வீட்டில் மூன்றாவதாக ஒரு அறை வந்தால் உன் வீட்டுக்கு வருகிற உறவினர்களுக்கான அறை மூன்றாவது அறை.
ம். ம்.
மூன்று அறைகளுக்கு மேல உன் வீட்டுல ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா இருந்தா அந்த ரூம் சைத்தான்கள் குடியிருக்கிற ரூம்னு சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு பெரிய பெரிய வீடுகள்ல நூறு அறைகள் ஐம்பது அறைகள் வச்சு கட்டுறீங்களே, அப்ப எத்தனை சைத்தான்கள் கூட வாழ்றீங்க?
வீட்டில் இருக்கிறவனே சைத்தான் தான் சொல்றாங்க.
அது
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை. ஆணித்தரமாய் தொடர்கிறார் திரு ராகவேந்திரன் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரகாஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பன்னீர்செல்வம், அம்மா முத்துமாணிக்கவல்லி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் செங்குந்த முதலியார் வகுப்பு சேர்ந்தவங்க.
சரி
அதே வகுப்புலேருந்து தான் நாங்கள் வரன் எதிர்பார்க்குறோம்.
சரி.
பையன் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பெங்களூர் ஐஐஎம்லேருந்து எம்பிஏ பண்ணியிருக்காரு.
சரி. ஓகே.
ஸ்விக்கிங்கிற ஸ்டார்ட் அப்பில் சீனியர் ப்ரோக்ராம் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கார்.
சரி. Very good.
அவர் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு.
சரி.
அவன் பெங்களூரில் இருந்து வரமாட்டேங்கிறான். அதனால் நாங்கள் பெங்களூர்லேயே வேலை பார்க்குற பெண்ணாக இருந்தால் ரொம்ப இஷ்டமாக இருக்கும்.
ஓகே,
அப்படி இல்லை வேற எங்கே வேலை பார்க்குற பெண்ணாக இருந்தாலும் அங்கே மாற்றல் ஆகி வர்ற மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
very good, right, okay.
எனக்கு ரெண்டு பையங்க மொத்தம்.
சரி
பெரிய பையனுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, அவன் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டு.
சரி, சொல்லுங்கம்மா. மருமகள்.
பையன் நல்ல பையன்.
சரி
அவன் குடும்பத்தையும் பையனையும் அட்ஜஸ்ட் பண்ணிற மாதிரி நல்ல பொண்ணு வேணும்.
சரி, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி நல்ல பெண்ணாக இருக்கணும், படிச்சிருக்கணும், வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம். படிச்சிருக்கணும், வேலைக்கு வேலைக்கு போகணும். ஆமாம்.
சிறந்த மருமகள் வருவாங்க. அருமையான மனைவி பிரகாஷுக்கு உடனடியாக அமையணும்னு Kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி.
பி பிரகாஷ், வயது இருபத்தி ஒன்பது, பிஇ முடித்தவர். ஐஐஎம் பெங்களூரில் எம்பிஏ முடித்தவர். பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணியிலுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரகாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் Kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் double one double zero six seven six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Centre, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேவி ஹரிணி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one one zero one nine zero five. B Com மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க. எம்ஏ பரதநாட்டியத்துலேயும் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தேவி ஹரிணி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
Kalyana மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? pattimandram தொடர்கிறது.
அதுவும் இந்த பெரிய பெரிய பணம் வந்துட்டா, கொஞ்சமா பணம் இருக்கும்போது அது நம்ம பணம், நம்ம வீட்டு பணம். இந்த பணம் அதிகமாகி அதிகமாகி நிறைய சேர்ந்துட்டா கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை வந்துடும். இது உங்க பணம், இது என் பணம்.
ம்
குடும்ப உறவுகளுக்குள்ளேயே விரிசலை ஏற்படுத்துகிற பெரும் செல்வம் எப்படி மகிழ்ச்சியை கொடுக்கும்னு பேசுறாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரும் பணக்காரர் பல ஏக்கர் நிலத்துல பெரிய ஒரு வீடு கட்டியிருக்காரு. சரி, அவருடைய அப்பா அம்மாவும் அந்த வீட்டுல இருப்பாங்கன்னு பார்க்க போனா அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போனா பின்னாடி சின்னதா இன்னொரு பங்களா இருக்கு. அந்த பங்களாவில் அப்பாவும் அம்மாவும் இருக்கிறாங்க.
ஓ.
பல ஏக்கர்ல இவர் கட்டி இருக்கிற வீட்டுல அவங்க அம்மாவும் அப்பாவும் இருக்கிறதுக்கு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ரூமு கூட இல்லைன்னா இந்த வாழ்க்கை எப்படிங்க மகிழ்ச்சியை தரும்? பணம் மட்டும்தான் மதிப்பை தரும்னா சோழ பேரரசனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு குபேரனை விட கூடுதலாக பணம் வச்சிருந்தவருங்க பட்டினத்தாரு.
ம்
அந்த பணம் அவருக்கு மகிழ்ச்சியை தரல, அந்த பணம் அவருக்கு பெருமையை தரல. காதருந்த ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்கிற ஒற்றை வாக்கியம் தந்த ஞானம் வெறும் கோவணத்தோடு அவர் வீதிக்கு வந்து நின்னாருன்னா அதுதாங்க அவருக்கு மகிழ்ச்சியை தந்தது.
ம் இப்போ எல்லாரும் அப்படியே போகணுன்றீங்க.
நான் இவங்க எல்லாரையும் பட்டினத்தாராக்கிட்டு வெளியில வாங்கணும், பரதேசிகளா வெளியில வாங்கணும் சொல்லலைங்க.
இல்லை இல்லை, அது மாதிரி.
வாழ்க்கையை மகிழ்ச்சியா அனுபவிக்கிறதுக்கு பணம் வேணும்.
ம்
ஒரு ஐம்பதாயிரம் பணம் இருந்தா என் வீட்டு மளிகை பொருட்களை வாங்கி ஒரு மாதம் என் வீட்டை மகிழ்ச்சியா நடத்துவேன். கூட ஒரு இருபதாயிரம் கிடைச்சா என் ஃபேமிலியோட ஒரு டூர் போயிட்டு வருவேன். இன்னும் கூடுதலா ஒரு ஐயாயிரம் பணம் இருந்தா ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் போடுவேங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பணம் தேவைதான், நாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தனி விமானத்துல ஏற்பாடு பண்ணி ஃபேமிலியோட பாரிஸ்க்கு போய் பாரிஸோட அழகை பார்த்து ரசிக்காம லேப்டாப்ல சிசிடிவி கேமராவில் வீட்டை சுத்தி யார் நடக்கிறா, கம்பெனியில யார் எப்படி வேலை பார்க்கிறான்னு உங்கள் வாழ்க்கையின் அனுபவிக்கக்கூடிய பொழுதுகளை கூட நீங்க அலைக்கழிக்கிற பொழுதுகளா மாத்துறீங்களே, அது எப்படிங்க மகிழ்ச்சியை கொடுக்கும்?
ம் இப்போ யாருக்கு தனி விமானம் இருக்குன்றீங்க?
நிறைய பேர் இன்னைக்கு தனி விமானத்துல மட்டும்தாங்க பயணமே பண்றாங்க. அடுத்து வந்து பேச போகிறவங்க பெரிய பெரிய பணக்காரர்களை, கோடீஸ்வரர்களை, செல்வந்தர்களை, ஈத்துவக்கும் இன்பத்தை பெறுகிறவர்களை பட்டியல் போட போறாங்க. உலக வரலாற்றுல காட்ஃபாதர்னு ஒரு நாவல் வந்திருக்கு.
ம்
அந்த நாவலினுடைய முதல் வரி என்ன தெரியுமா? திரட்டப்பட்ட பெருஞ்செல்வத்திற்கு பின்னால் நிச்சயம் ஒரு பெரும் பாவம் இருக்குங்கிறது.
அருமை அருமை.
குருதியின் வாசனை படியாமல் அநீதியின் கரங்களால் திரட்டப்பட்ட செல்வம்தான் இந்த உலகத்தில் பெருஞ்செல்வமாக இருக்குன்னா, இந்த பெரும் பெரும் பணம், இந்த மிகுந்த செல்வம் யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு வகையில பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு திரட்டப்பட்ட செல்வமாகத்தான் இருக்கும்.
அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல் என்கிற வள்ளுவருடைய வார்த்தையின்படி சொல்றேங்க. அருளோடும் அன்போடும் வராத பொருளால் நீங்க எத்தனை பேருக்கு கொடுத்தாலும் அது மகிழ்ச்சியை தராது, தீராத தலைவலியைத்தான் தரும் என்று சொல்லி உலகமெங்கிலும் இருக்கிற சன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி கம்பீரமா பேசியிருக்கிறார். அவர் சில கேள்விகள் கேட்கிறார். தனி விமானத்தில் பாரிஸ் வரைக்கும் போய் அந்த ஊரை பார்க்காம வீட்டில் என்ன நடக்குதுன்னு சிசிடிவியை பார்த்துக்கிட்டு லேப்டாப்பை வச்சு உக்காந்துருக்கிய, உனக்கு என்ன சந்தோஷம் வரும்னு கேட்குறாரு. அது நியாயமான கேள்வி தானங்க. போனவன்ட்டு தான் அதை கேட்கணும். எவன் தனி விமானத்தில் போனானோ. ஆனால் அது நம்மகிட்ட கேட்குறாருங்க அவர். ஏழைகள் வீட்டில் இருக்கிற சந்தோஷம் உங்கள்கிட்ட இருக்கா? முடியுமா? இப்போ நம்ம ஊர்லேயே இருக்கிற பெரும் பணக்காரர் தெருவோர கடையில் இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு, வடை சாப்பிட்றாருன்னு வைங்க. வந்து கேட்பா, அண்ணே என்னண்ணே நீங்கள் இப்படி நின்ட்டீங்க? ஏய் நான் வடை தான்டா சாப்பிட்றேன். ஏண்ணே நீங்கள் இருங்கண்ணே, வீட்டில் இருங்கண்ணே, உங்களை தேடி வடை தானாக வரும்னுவான். அப்போது ஒரு வசதி வந்துட்டா சாதாரண இன்பங்களே உங்களுக்கு கிடைக்காது, திகட்டாத இன்பம் எப்படி கிடைக்கும்னு ராகவேந்திரா கேட்குறார். கரெக்டு தானேங்க? அந்த சின்ன குழந்தை கூட தாத்தா விரலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து போய் கடையை வேடிக்கை பார்த்து இதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா பெரும் பணக்காரருக்கு த்ரெட் இருக்கும், குழந்தைய கடத்திடுவான். அதுக்காக செக்யூரிட்டியை போட்டு அவன் பின்னாடியே வந்து அவன் தூங்குனா கூட ரூமுக்கு வெளியில் ஒருத்தன் துப்பாக்கியோட நிற்பான், அவனுக்கு தூக்கம் வரும்ன்றீங்க அப்படின்னு. பெரும் பணம், எங்களுக்கு பணமே வேணாம்னு சொல்லலை, பெரும் பணம் வேணாம்னு ரொம்ப கம்பீரமாக ஒரு அணியை தொடங்கி இருக்கிறார். அவருக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பிரிட்டோவுக்கு பெரும் பிரச்சனை, திகட்டாத இன்பம். பிரிட்டோ வாங்க.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை. பேச வருகிறார் திரு பிரிட்டோ அடுத்த வாரம்.
பணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடிய ஆற்றல் தான் பணம். நீங்க நல்லது நினைச்சீங்கன்னா பணம் நல்லது செய்யும்.
ம்,
நீங்க கெட்டது நினைச்சீங்கன்னா பணம் கெட்டது செய்யும்.
அருமை.
அப்ப கெட்டது உங்க மனசுல இருக்கா இல்ல சட்டப்பையில இருக்கிற பணத்துல இருக்கா?
ம், நல்ல கேள்வியா அது.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு.
நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு மாற்றம் ஃபவுண்டேஷன் திரு சுஜித் குமார் தலைமையில் வைய தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கலகலப்பான மற்றும் கருத்தாழமிக்க pattimandram. பதட்டம் அதிகமாக இருப்பது வீட்டுச் சூழலிலா வெளிச்சூழலிலா கருத்தாழமிக்க pattimandram. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம். மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் நகைச்சுவை மிக்க நயமான pattimandram. முகமூடியின்றி வாழ்வது சாத்தியமா சிரமமா கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள்.
தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.